நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி முட்டை வச்சு எப்படி ஸ்பான்சியான கேக் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து அடித்து விட்டுக்கலாம். முட்டைக்கு பதிலாக நீங்கள் த ஒரு மூணு ஸ்பூன் தயிர் கூட சேர்த்துக்கலாம். நான் செய்கிறது பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் வந்து மைதா மாவு வச்சு தான் செய்ய போகிறேன். இதை வந்து நல்லா வந்து அடித்து விட்டுக்கலாம். அடித்து விட்டாச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் போல் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக கொஞ்சம் போல் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து நூற்றம்பது கிராம் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் இனிப்பு அதிகமாக வேணும்னா இரநூறு கிராம் மைதாவுக்கு இரநூறு கிராம் சர்க்கரை வந்து சரிக்கு சரி வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துருக்கேன். இப்போ பேக்கிங் பவுடருக்கு பதிலாக வந்து லெமனோட சாறு ஒரு அரை லெமனோட சாறு வந்து சேர்த்துக்கோங்க. லெமனோட சாறு சேர்த்தனால புளிப்பு சுவை வருமோ அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. கண்டிப்பாக புளிப்பு சுவையெல்லாம் வராது. இதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடயே நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சமையலுக்கு யூஸ் பண்ணுற கோல்டு வின்னர் எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது எம்எல் கிட்ட வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி முறை மாதிரி வரணும். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவு விட்டு வந்து கலந்துக்கலாம். பாருங்கள், கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி பதத்துக்கு வந்துட்டு வரணும். இப்போ வந்துட்டு குக்கர் வந்து அடுப்பில் வந்து வச்சுருக்கேன். கீழே வந்து தூள் உப்பு இல்லை மணல் ஏதாவது வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் ஏதாவது வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எது கேக் வந்து எதில் செய்ய போகிறோமோ அதில் வந்துட்டு பாருங்கள், கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுட்டு சுற்றி வந்து மைதா மாவு வந்து போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு கேக் வந்து ஊற்றிக்கலாம். நம்ம அடித்து வச்சுருக்க மாவு வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம்.
நம்ம ஊற்றும் போது இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக வரணும். பாருங்கள், ஊற்றி வச்சிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சிம்மில் வச்சுருங்க. நான் வந்து பத்து நிமிஷம் ஹீட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு சிம்மில் வந்து வச்சுருக்கேன். சிம்மில் வந்து ஒன் ஹவர் வந்துட்டு இப்படியே தான் இருக்கணும். இந்த மாதிரி சைடில் வந்து கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. நம்ம ஊற்றும் போது ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. ஏன்னா மாவு நல்லா பொங்கி வர்றதுனால கேக் நல்லா வந்து உப்பெல்லாம் வர்றதுனால வெளியே வந்து வந்துடும். அதனால் ஊற்றும் போது இவ்வளோ கேப் வந்து இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. கால்வாசி வந்து மாவு ஊற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. முக்கால்வாசி வந்துட்டு இந்த மாதிரி மேலே கேப் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு மூடி வச்சிடலாம். விசில் எதுவுமே போடாதீங்க. நார்மலாக வந்துட்டு மூடி வச்சுருங்க. விசில் வந்து போடக்கூடாது, வெயிட் வந்து போடக்கூடாது. இப்போ வந்துட்டு இருக்கட்டும், வெயிட் பண்ணலாம். பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. முன்னாடி இருந்ததுக்கு இப்போ வந்து நல்லா டிஃப்ரெண்ட் ஆகும். கத்தியை வச்சு வெந்துச்சான்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம், ஆறட்டும் நல்லா. இப்போ நான் வெளியே எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. சும்மா லேசாக சூடாக இருக்குது. இப்போ வந்து சுற்றி இந்த மாதிரி கத்தி வச்சு இது பண்ணிவிட்டு ஒரு தட்டுக்கு வந்து மாற்றிடலாம். பாருங்கள், எடுத்துட்டேன். ஒட்டவே இல்லை. நம்ம வந்து எண்ணெய் தடவி இருந்தோம்ல சுற்றி, அதனால் வந்து ஒட்டவே இல்லை. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் எனக்கு கட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவு பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends. பாருங்கள் இன்னும் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு, நல்லா பப்புள்ஸ் பப்புள்ஸாக. Thank you for வாட்சிங்.